Hi hello, welcome to Raman Deepa. நாங்கள் எல்லோரும் ரொம்ப நல்லாயிருக்கோம். அதே மாதிரி நீங்களும் எல்லோரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோவில் வந்து நான் மீன் குழம்புக்கு மசாலா அரைச்சிருந்தேன். அதுதான் வீடியோவாக நான் கவர் பண்ணி போட்டிருக்கேன். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு அப்படின்னு இருந்தால் நீங்கள் வந்து கண்டினியூவாக வீடியோவை வந்து சேவ் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். மசாலாலாம் தீர்ந்து ஒரு 2 வாரங்கிட்டே ஆயிடுச்சு. வெயில் அடிக்கலையே, ஒரே மழையாக பெஞ்சிட்டு இருந்தால் அதனால் காய வைக்கவே முடியலை. அதனால் வத்தலும் அரைக்க வேண்டியது இருந்துச்சு. இன்றைக்கி தான் கொஞ்சம் வெயில் அடித்த மாதிரி இருந்துச்சு. அதனால் வந்து காய போட்டு இன்றைக்கி எடுத்துருவோம், இல்லைன்னா முடியாது அப்படிங்கிறதுனால எடுத்து காலையிலே காய வைக்கிறதுக்கு ரெடி பண்ணியாச்சு. பாப்பா தூங்குனா அப்படின்னா தான் வந்து இந்த வேலையெல்லாம் பார்க்க முடியும். பாப்பா தூங்கிட்டு இருக்கா, சாய்க்குட்டி கோயிலில் போய் விளாட போயிட்டான். அதனால் வந்து சரி காய போடுறதுக்காண்டி எல்லாமே ரெடி பண்ணி நல்லா க்ளீன் பண்ணி கொண்டு போய் காய போட்டுட்டேன். இது ரொம்பவே வந்து அரைச்செல்லாம் வைக்கிறதில்ல. 1 கிலோ அதுவே எனக்கு ரொம்ப நாள் வரும். இது வத்தலுமே 1 கிலோ தான் அரைச்சி வச்சுருந்தேன். மீன் குழம்புக்குள்ளே மசாலாவுமே நான் 1 கிலோ அளவுக்கு மல்லி வாங்கியிருந்தேன். அது கூட தான் எல்லாமே சேர்த்து நான் அரைச்சி வச்சுருந்தேன். அதையுமே வந்து க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். ஏதாவது தூசு கல் இதெல்லாம் கிடக்கா அப்படிங்கிறதுனால அதையும் புடச்சி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டேன் லைட்டாக. மசாலா வந்து அம்மா தான் வந்து எனக்கு சொல்லி தந்தாங்க. இது வந்து நல்ல வாசனையாக இருக்கும். குழம்பு கொதிக்கும் போது அவ்வளோ வாசனையாக வரும். வறுத்தும் வைக்கிறதுனால ரொம்ப நாள் கெட்டு போகாமல் அப்படியே இருக்கும். பொருளையுமே இந்த லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்தெடுத்துடுங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். இல்லாட்டா கரிஞ்சு போயிடும். நான் வந்து மல்லியை தான் ஃபஸ்ட்டு வறுத்தெடுத்துட்டேன். மல்லி வறுத்துட்டு எப்படின்னா நீங்கள் வந்து கையில் வச்சு நசுக்குனீங்க அப்படின்னு சொன்னால் அது வந்து உடையணும். அந்த பக்குவத்தில் நீங்கள் வறுத்தெடுத்துடுங்க. 2 பேஜாக போட்டு வந்து வறுத்தெடுத்துட்டேன். ஏன்னா எனக்கு வந்து பாத்திரம் கொஞ்சம் சின்னது, அதனால 2ஆக போட்டு வறுத்துக்கிட்டேன். தனித்தனியாக தான் வறுக்கணும். அதுக்கப்புறம் ஒரு 50 கிராம் அளவில் வந்து கடுகு வந்து எப்படி வறுக்கணும்னா கொஞ்சம் டப் டப்னு பொரியிற மாதிரி பொரிஞ்ச உடனே எடுத்துருங்க. ஜீரகம் இது போட்டால் நல்லா வாசனையாக இருக்கும் குழம்பு. அதுவும் 50 கிராம் தான் எடுத்திருக்கேன். இதுவும் வந்து கொஞ்சம் செவக்காக வாசனை வர மாதிரி வறுத்து எடுத்துடுங்க. 50 கிராம் அளவுக்குள்ள அரிசி இதுவுமே வந்து நல்லா பொரிஞ்சு லைட்டாக ப்ரௌன் கலரில் வர மாதிரி வந்த பிறகு நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா போதும். சூப்பராக இருக்கும். குழம்புக்கு நல்லா திக்னஸ் கொடுக்கும் அந்த அரிசி சேர்த்திங்க அப்படின்னா. 2 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் வந்து ரொம்ப சேர்க்காதீங்க. நான் கொஞ்சமாக தான் சேர்த்து வறுத்து வச்சுருக்கேன். இது ரொம்ப சேர்த்தா வந்து கசக்க ஆரம்பிச்சிடும். அது வீடியோ எடுக்க மறந்துட்டேன். இது கூட வந்து ஜீரகம் சேர்க்கலை. ஏன்னா நான் தேங்காய் அரைக்கும் போது தான் ஜீரகம் சேர்த்து அரைப்பேன். அதனால் வந்து ஜீரகம் சேர்க்கலை. நீங்கள் வேணும்னா இது கூட சேர்த்தே வறுத்து வச்சிடலாம். உப்பில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நிறையவே சேர்த்து வறுத்து வச்சுடுங்க. அது நல்லா இருக்கும் குழம்புக்கு. அது கொதிக்கும் போது நல்லா வாசனை கொடுக்கறதுக்கெல்லாம் யூஸ் ஆகும் ஜீரகமும் கருவேப்பிலையும். இலையுமே அதே மாதிரி தான். இப்படி கையில் வச்சு நீங்கள் நசுக்கி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து அப்படியே உடையணும். எல்லாமே அப்படி தான். ஜீரகம், வெந்தயம், அதே மாதிரி மல்லி எல்லாமே நீங்கள் வந்து கையில் வச்சு இப்படி நசுக்குனீங்க அப்படின்னா பொடி பொடியாக உடஞ்சி போகிற மாதிரி இருக்கணும். அதுதான் பக்குவம். அப்போ தான் வந்து குழம்புக்கு நல்லாயிருக்கும், நல்லா வாசனை கொடுக்கும். நீங்கள் வந்து மில்லில் கொடுத்து வந்து அரைச்சி வாங்கிட்டு வந்துட்டாங்க. அரைச்ச பிறகு பார்த்திங்கன்னா அந்த பவுடரே வந்து நல்லா வாசனையாக இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு அந்த வாசனையிலே குழம்பு நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது தெரியும். அது வந்து கலருமே வந்து நல்லா வறுத்தரைச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் கலரும் நல்லாயிருக்கும். கலரோட கலரை பார்த்தே நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம் குழம்பு நல்லா இருக்குமா இல்லையா அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். கருவேப்பிலெல்லாம் நல்லா தாராளமாகவே சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும் குழம்புக்கு.
இது மேக்ஸிமம் ரொம்ப நாள் வரும். நான் வந்து இது ரெண்டாவது டைம் நான் இது வந்து அரைக்கிறேன். எனக்கு சூப்பராக இருக்கும் குழம்புக்கு. எங்கள் அம்மா தான் சொல்லி கொடுத்தாங்க இந்த மாதிரி அரைக்கிறதுக்கு. இது வந்து அடுத்த நாள் எடுத்த வீடியோ தான். இதில் வந்து மீன் குழம்புக்கு வந்து தேங்காய், அப்புறம் ஜீரகம், சின்ன வெங்காயம், வத்தல் பொடி காரத்துக்கு தகுந்தாப்புல சேர்த்துடுங்க. நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். அரைச்சி வச்சுருக்க குழம்பு மிளகாய் பொடி, அந்த மீன் குழம்புக்குள்ள மசாலா, அது வந்து ஒரு ஸ்பூன் கொஞ்சம் கூடையே நான் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக மஞ்சள் பொடி, இவ்வளோ சேர்த்து வந்து நீங்கள் மிக்சியில் அரைச்சி எடுத்துருங்க. ஆனால் வந்து மீன் குழம்புக்கு நல்லா மைய அரைச்சி எடுக்கணும். அப்போ தான் வந்து மீன் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக வரும். அதனால் நல்லா மையாக எவ்வளோ தூரம் அரைக்க முடியுமோ அவ்வளோ தூரம் நல்லா அரைச்சி எடுத்துடுங்க. தண்ணி சேர்த்து கொஞ்சமாக புளி ஊற வச்சு வச்சுடுங்க. இது ஒரு நெல்லிக்காய் அளவோடு கொஞ்சம் கம்மியாக தான் இருந்து எடுத்து வச்சுருந்தேன். ஏன்னா நான் தக்காளி பழம்லாம் சேர்ப்பேன் அப்படிங்கிறதுனால. எங்கள் வீட்டில் விளாட போயிட்டு இருந்த ஆள் வந்து வந்தாச்சு. வந்து வந்து சர்பத் வேணும் அவர்கிட்ட, இது ஜூஸு நாங்கள் சொல்லி வச்சுருக்கோம். எங்கள் ஊர் சைடு பார்த்திங்கன்னா எல்லார் வீட்லேயும் இந்த நன்னாரி சர்பத்து கண்டிப்பாக இருக்கும், எப்போனாலும் இருக்கும். எல்லாத்துக்கும் கொஞ்சம் எலுமிச்சை பழம்லாம் பிழிஞ்சு ஊற்றி கொஞ்சமாக அவருக்கு மட்டும் போடலான்னு ரெடி பண்ணேன். அப்புறம் அவங்களும் வேணும்னு சொல்லி கேட்டாங்க. அதனால இருந்த எலுமிச்சை பழம் எல்லாமே பிழிஞ்சு ஊற்றி சர்பத்து ஊற்றியாச்சு. அதுக்கெல்லாம் அவருக்கு கோவம் வந்துடுச்சு. நேரம் ஆகிட்டு என்னால் ஆட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பி போயிட்டார். யாருன்னா சாய்க்குட்டி தான். ஜூஸை எடுத்துகிட்டு அவரை தேடி போயிருக்கு. ஃபுல்லாகவே அவர்கிட்ட வந்து இதுதான் ஜூஸு, பாட்டிலில் அடைச்சி தருவாங்க அப்படின்னு சொல்லி அங்கே சொல்லி வச்சுருக்கோம். போவோம் விளாட போவோம், விளாண்டுட்டு வந்து உடனே கேட்பார், நம்ம போட்டு கொடுக்கணும். இல்லாட்டா போட்டு நான் மேக்ஸிமம் பாட்டிலில் அடைச்சி வச்சுருப்பேன், அவன் வந்து கேட்ட உடனே எடுத்து கொடுக்கறதுக்காண்டி. வீட்டில் ஒரு வாரத்துலேயே ஒரு பாட்டிலே காலியாகிற மாதிரி காலியாகிரும். ஏன்னா அடிக்கடி கேட்பான் வந்து ஜூஸ் தா ஜூஸ் தா அப்படின்னு சொல்லிக்கிட்டு எடுத்து வச்சு அதுக்கப்புறம் இன்னொரு பாட்டில் வாங்கியாச்சு. இது காலியாகி எனக்கு இப்போம்லாம் வந்து வாய்ஸ் கொடுக்குறதுக்கு ரொம்ப கஷ்டமாகவே இருக்குது. ஏன்னா வந்து பாப்பா ஒரு நேரம் தூங்குவா, இல்லாட்டா இவன் ஒரு நேரம் தூங்குவான், மாறி மாதிரி யாராவது முழிச்சிருப்பாங்க. அதனால் வீடியோஸ்க்கு என்னால் வாய்ஸ் கொடுக்கவே முடிய மாட்டேங்குது. அதை நைட்டு கொடுக்கலான்னா நைட்டு ரொம்ப லேட் ஆகிடுது, நானும் சேர்ந்து தூங்கிடுறேன். சாலை மீன் தான் கிடச்சிச்சு. சாலை மீன் வந்து குழம்புக்கு செம்ம சூப்பராகவே இருக்கும். அந்த வாசனையே அந்த மாதிரி இருக்கும். அரைச்சி வச்சுருக்க மசாலா கூட வந்து நான் வந்து தக்காளி பழம் ஒன்று சேர்த்துருக்கேன். பீசஸ் தக்காளி பழம் தான். அதுக்கப்புறம் 2 பச்சை மிளகா. இதே மாதிரி மொத்தமாக வந்து குழம்பு கூட்டி வச்சுருவாங்க. அப்புறம் கருவேப்பிலை நீங்கள் வாசனைக்கு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். மீன் குழம்புக்கு கண்டிப்பாக கல் உப்பு யூஸ் பண்ணுங்கள், அப்போ தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் கல் உப்பு தான் எப்போவுமே மீன் குழம்புக்கு யூஸ் பண்ணுவேன். அப்புறம் கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியும் சேர்த்துக்கிட்டேன். நல்லா சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. கையை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணினீங்க அப்படின்னா மீன்லலாம் நல்லா படுற மாதிரி மசாலா வந்துடும். உங்களுக்கு தண்ணி பார்த்து சேர்த்துடுங்க. ஆனால் வந்து குழம்பு பார்க்குறதுக்கு தண்ணி மாதிரி தான் இருக்கும். ஆனால் கொதித்து காஞ்சி வரும்போது நல்லா சூப்பராக கட்டியாக திக்காக ஆயிரும் குழம்பு. உப்புமே பார்த்து நான் சேர்த்துடுங்க. உப்பு வந்து ரிட்டர்ன் வந்து நீங்கள் வந்து கொதித்த பிறகு வந்து செக் பண்ணி பாருங்கள். அப்போ தான் வந்து உப்பு கரெக்டான அளவு தெரியும். கொதிக்கிறதுக்கு முன்னால் செக் பண்ணிங்கன்னா தெரியாது. அதனால குழம்பு கூட்டி அதுக்கப்புறம் வந்து அடுப்பில் வச்சு நல்லா கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சுருங்க. நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா அப்படியே கொதிக்கணும். கொதிச்சுட்டு இருக்கும்போது கிட்ட நின்னுங்க, இல்லாட்டா வந்து மசாலா பொங்கி அவ்வளோ வெளியே சிந்திரும். அப்புறம் குழம்பு வெறும் தண்ணி தான் இருக்கும், வேறு எதுவுமே இருக்காது.
பார்த்திங்கன்னா இப்படி கொதிக்கும் போது அந்த வாசனை அவ்வளோ அழகாக இருக்கும். நான் வந்து ஸ்கூல் படிக்கும்போது வந்து மத்தியான டைமில் எக்ஸாம் டைமில் வந்து ஸ்கூல் போகும்போது அம்மா மீன் குழம்பு வைக்கிறாங்க அப்படின்னா இந்த மாதிரி வாசனையாக வரும். அப்போனா குழம்பு காயறதுக்கு முன்னாலேயே அப்படின்னா இப்படி கொதிச்சுட்டு இருக்கும் போதே வந்து இந்த குழம்பை எடுத்து சுடு சாப்பாட்டில் ஊற்றி சாப்பிட்ருக்கேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அப்போம்லாம். வாசனையே வந்து ஃபஸ்ட் வரையும் நம்மளுக்கு வந்து பசியை ஏற்படுத்திடும், எப்போ சாப்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி. அதில் இந்த சாலை மீன் குழம்புலாம் அவ்வளோ சொல்லவே வேண்டாம், அவ்வளோ வாசனையாக இருக்கும். நல்லா கொதித்த பிறகு கொஞ்சம் நேரம் கழித்து வந்து நீங்கள் வந்து லோ ஃப்ளேமில் வச்சு அப்படியே கொதிக்க விட்டுட்டிங்கன்னா போதும், நல்லா திக்காயிரும் குழம்பு. மேலே லைட்டாக அந்த எண்ணெய் திரிஞ்சு வர மாதிரி ரெட் கலரில் அந்த மாதிரி வரும். அப்போ தான் குழம்பு நல்லா காஞ்சிருக்குன்னு அர்த்தம். இல்லைன்னா ஒரு மாதிரி பச்சை வாடை அடிச்சிட்டு இருந்தாலும் இருக்கும். இன்னொரு பக்கம் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெயில் வந்து சாலை மீன் வந்து மசாலா தடவி வச்சுருந்தேன், அதையே வந்து ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. இன்றைக்கி லஞ்சுக்கு இவ்வளோ தான், ரொம்ப சிம்பிள் தான். மீன் குழம்பு வச்சு முடிச்சாச்சு. சாலை மீன் வந்து குழம்புக்கும் நல்லாயிருக்கும், ஃப்ரையுமே நல்லாயிருக்கும். ஆனால் வந்து எந்த மீனில் இருக்க சத்து கூட இதில் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் இந்த சைடு வந்து கூட்டுக்கு வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். மிளகு குழம்பு அப்படின்னு சொல்லுவாங்க, மருந்து குழம்பு. அதுக்கெல்லாம் வந்து இந்த சாலை மீன் வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. பொரியலுக்கு தான் ரெடி பண்ணேன். அதுக்கு வந்து எண்ணெய், அதில் கடுகு, கருவேப்பிலை இதெல்லாம் பொரிஞ்ச பிறகு இது கூடவே ஒரு பச்சை மிளகாய் காரத்துக்கு தகுந்தால் போல் சேர்த்துடுங்க. வீட்டிலலாம் பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் எல்லா சாப்பாட்லேயுமே வந்து கண்டிப்பாக வந்து தேங்காய் இருக்கும். மேக்ஸிமம் முட்டை ஆம்லேட் போட்டால் கூட அதில் கூட தேங்காய் இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. சாப்பிட்டு பழகம் வேற செஞ்சிச்சா, அதனால தேங்காய் இல்லைன்னா ஏதோ ஒரு மாதிரி இருக்க மாதிரியே தான் இருக்கும். வெங்காயமும் சேர்த்து நல்லா வதங்கின பிறகு தேங்காய் அரைச்சி ஊற்றணும். அதுக்கு வந்து தேங்காய், ஜீரகம், அப்புறம் மஞ்சள் பொடி இவ்வளோ சேர்த்து நல்லா கரகரான்னு அரைச்சி எடுத்துடுங்க. அவியலுக்கெல்லாம் அரைக்கிற மாதிரி. வெங்காயம் வதங்கின பிறகு கூடவே வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்க பீன்ஸ் நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்துடுங்க. அந்த பீன்ஸையும் வந்து சேர்த்து நல்லா எண்ணெயில் வதக்கி விட்டுட்டு, எண்ணெயில் வதங்கின பிறகு வந்து அதுக்கப்புறம் லைட்டாக தண்ணி தெளித்து கொஞ்சம் மூடி போட்டு வேக விடுங்க. அப்போ தான் வந்து பீன்ஸ் நல்லா வெந்து வரும். மேக்ஸிமம் வந்து பெரிய மீன்லாம் வாங்குறதுக்கு ரொம்ப இப்போ இன்ட்ரெஸ்ட் படுறது இல்லை. ஏன்னா வந்து சாய்க்குட்டி வந்து பெரிய மீன்லாம் அதிகமாக சாப்பிட்றதே இல்லை. அவன் வந்து சாலை நெத்தலினா கொஞ்சம் விருப்பமாக கொஞ்சம் சாப்பிடுவான். சாப்பிட்றதே கொஞ்சம் தான், சரி அவனுக்கு விருப்பமாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுனால இப்போ மேக்ஸிமம் இந்த மாதிரி தான் மீன் வாங்குறது. காய்கறி இந்த கூட்டு எப்படியும் கண்டிப்பாக ஏதாவது ஒரு கூட்டு வச்சா அதை வச்சுமே அவன் சாப்பிடுவான். நல்லா வெந்த பிறகு அந்தளவு அரைச்சி வச்சுருக்க மசாலா தேங்காய் இருக்குல்ல, அதை போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டிங்கன்னா போதும், பீன்ஸ் கூட்டு ரெடி ஆயிரும். நீங்கள் எல்லா சமையல்லையுமே கொஞ்சமாக வந்து பொரியலுக்கு அப்படின்னாலே நீங்கள் வந்து ஜீரகம் சேர்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னாலே நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. ஜீரகம் வந்து நல்லா ஜீரண சக்திக்கு வந்து யூஸ் ஆகும் அப்படிங்கிறதுக்கு ஜீரகம் வாட்டர் இதெல்லாம் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. வெங்காயம் போட்டு ஒரு முட்டை ஆம்லேட், அவ்வளோதான் இன்றைக்கி லஞ்சு. அப்படி பார்த்தாலே பிளேட் ஃபுல்லாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் வந்து ஒரு குழம்பு, அதுக்கப்புறம் பொரியல், முட்டை ஆம்லேட், இவ்வளோ தான் இன்றைக்கி லஞ்சு. இன்றைக்கி செம்ம சூப்பராகவே போச்சு டே. மீன் குழம்புக்குள்ள மசாலா நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் எனக்கு சொல்லுங்கள். நான் வீடியோவை முடிச்சுக்கிடுறேன். இனிமேல் இன்னொரு வீடியோவில் லாங் வீடியோ சீக்கிரமாக போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். நான் வீடியோஸ்லாம் எடுத்துருவேன், ஆனால் போடுறதுக்கு தான் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால தான் போடுறது இல்லை.